Welcome. இது வந்து சந்தன்வாடி. இப்போ மலை ஏற்றம் எல்லாம் செக்கப் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதை பூரா பாரு, பனிமலை பூரா வந்துருக்குறாங்க பாருங்க. எல்லாம் யாத்திரையாளர்கள் கூட்டம் கூட்டமாக ஏறுறாங்க. இதுதான் பெரிய வழி. இந்த வழியில் பாரு, குதிரைக்கு தனியாக காசு பாரு. பாருங்க உச்சியில். பாருங்க தெரியுது. அங்கே அதை தாண்டணும். அந்த மலையை 4 மலை அது மாதிரி தாண்டினா தான் வரும். 3 நாள் நடக்கணும். சிவாய நமக்கு நம சிவாய். கைடு எல்லாம் பாருங்க, குதிரைக்கு காசு பேசிட்டுக்கிறாங்க. குதிரை லைனாக இருக்குது, ஜனங்க வந்துன்னுக்குறாங்க. எல்லாம் 10 கிலோமீட்டர் வந்துக்கிறோம்மா. இது இத்தனை மலை ஏறி இறங்குறோம். பாரு வராங்கெல்லாம். ஒரு பனிமலை.
भैया साइड पे हो जाओ सब लोग।
बीच में नहीं रुके ना, जान लियो। ऐसे ऐसे चलबो पहुंच जाबो।
இதுதான் கோயில். இப்போ பால்டாக் இறங்கி வந்துன்னுக்குறோம். எல்லாம் ஏறி வந்துக்கிறாங்க. பாரு, தரிசனம் பார்த்தவங்க பாரு, அப்படியே பாரு. இதுதான் கோயில். பூரா ஜனங்க பூரா அப்படியே வந்துனே இருக்கிறாங்க. அதை பாருங்க, இதுதான் பூரா யாத்திரைக்கு எல்லாம் வந்துனுக்குறாங்க பாரு. இதுதான் காட்டணும். பாரு. ஜனங்க பாருங்க, அப்படியே கியூ லைனில் போகிறாங்க. அங்கே பாரு வராங்க.
தெரியுது பாரு கூட்டம். இது பெரிய வழியில் வர கூட்டம். இப்போது நான் இப்போ காட்டுறது இது சின்ன வழி. இது ஒரு 18 கிலோமீட்டர். இந்த வழியாக தான் இப்போ கீழே இறங்குறோம். இப்போ எல்லாம் இருக்குது. அந்த பெரிய வழியில் வர்றவங்க தான் பாருங்க வந்துன்னுக்குறாங்க அங்கே. பாருங்க, ஒரு ஐஸ் மலை, பூரா ஐஸ் பனி தான். பாரு எப்படி இருக்குதுன்னு நட்டு குத்தலாம். தெரியுதா? ஜனங்க பாருங்க. மலை பாரு, பூரா பூரா தீர்த்த மலை மலையே இருக்குது. அந்த இது வெங்கிட்டு நானும் போய் பார்த்துட்டு வந்தது தீர்த்த மலை தான் அது. பூரா பூரா கம்ப்ளீட். மேலே இதே மாதிரி தான் இருக்கும். ஓ நம சிவாய. இங்கே ஒரு அருவி கொட்டுது பாருங்க. பாருங்க, அருவி கொட்டுது. மேலேருந்து அருவி கொட்டி கீழே போகுது. ஐஸில் போய் மறைஞ்சிரும். ஓ நம சிவாய. இதுதான் சின்ன வழி, பால்டாக் போகிற வழி. இதில் தான் வராங்கல்லாம். 18 கிலோமீட்டர். நம சிவாய. கட் பண்ணுறோம்மா. Good morning. என்ன ஊர் பாது? சேஷ்நாத்.